Rukmini Vasanth ஒரு பெயர் மட்டுமல்ல, இன்று இந்திய திரையுலகில் பலரது மனதில் பதிந்து இருக்கும் ஒரு உணர்வு பிம்பம். கன்னட சினிமாவில் தனது பயணத்தை துவங்கிய இந்த இளம் நடிகை மிக குறுகிய காலத்திலேயே தனக்கென ஒரு தனித்துவமான இடத்தை உருவாக்கி கொண்டுள்ளார். அழகு, அழகான நடிப்பு மற்றும் சினிமாவை உணர்ந்து செயல்படும் திறமை இவை மூன்றும் இணைந்து ருக்மிணியை ஒரு பன்முக நடிகையாக மாற்றியுள்ளது. அவருடைய திரையுலக பயணத்தில் மிக முக்கியமான திருப்புமுனையாக அமைந்தது சப்த சாகர்லது திரைப்படம். ரக்ஷித் ரெட்டியுடன் இணைந்து நடித்த இந்த படம் கன்னட சினிமாவில் எல்லைகளை மீறி இந்திய அளவில் பேசப்படும் படமாக மாறியது. இந்த படத்தில் rukmini vasanth நடித்த கதாபாத்திரம் ஒரு பெண்ணின் உளவியல், காதல், தியாகம் மற்றும் எதிர்பார்ப்புகளின் மையமாக இருந்தது. அவர் காட்டிய உணர்ச்சி வெளிப்பாட்டுகள் பார்வையாளர்களை ஆழமாக இணைத்தது. விமர்சகர்களும் ரசிகர்களும் ஒரே சேர அவரை பாராட்ட அவர் ஒரு நடிப்பு நாயகி என்ற பட்டத்தை வென்றார். இந்த வெற்றியின் பின்னணியில் rukmini vasanth தனது திறமையை மற்ற மொழிகளில் பரப்ப துவங்கினார். தெலுங்கு சினிமாவில் திகில் சித்தார்த்துடன் அட்டு, ஆப்பு, ஈப்பு, ஈப்பு என்ற படத்தில் அறிமுகமானார். இந்த படம் எதிர்பார்த்த வெற்றியை தரவில்லை என்றாலும் ஒரு புதிய மொழியில் நடித்து புதிய பார்வையாளர்களை சந்தித்து அவருக்கு ஒரு முக்கியமான அனுபவமாக அமைந்தது. தமிழ் சினிமாவிலும் அவர் தனது இடத்தை பதித்தார். விஜய் சேதுபதியுடன் ஏஸ் படத்தில், சிவகார்த்திகேயனுடன் மதராசி படத்தில் நடித்தார். இந்த இரண்டு படங்களிலும் அவர் தனது நடிப்பு திறமையை நிரூபித்தார். தமிழ் ரசிகர்களிடையே ஒரு மென்மையான ஆனால் உறுதியான வரவேற்பை பெற்றார். சமீபத்தில் வெளியான காந்தாரா 2 திரைப்படம் ருக்மிணியின் அழகு மற்றும் நடிப்பை மேலும் வலுப்படுத்தியது. இந்த படத்தில் அவர் நடித்த கதாபாத்திரம் பார்வையாளர்களை கவர்ந்ததோடு அவரது நடிப்பில் உள்ள இயற்கை, நுண்மை மற்றும் உணர்ச்சி ஆழம் மீண்டும் ஒருமுறை வெளிப்பட்டது. காந்தாரா 2 வெற்றியின் பின்னணியில் rukmini vasanth இந்திய அளவில் ஒரு பிரபலமான நடிகையாக மாறினார். பல மொழிகளில் நடித்ததன் மூலம் அவர் ஒரு பன்முக திறமை கொண்ட நடிகையாகவும் எல்லைகளை மீறிய நடிக்கக்கூடிய திறமை உள்ளவராகவும் நிரூபித்துள்ளார். இத்தனை வெற்றிகள் இடையில் ஒரு நேர்காணலில் அவர் தெரிவித்த ஒரு கருத்து தற்பொழுது சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. தெலுங்கு சினிமாவில் உங்களுக்கு பிடித்த ஹீரோ யார் என்ற கேள்விக்கு rukmini vasanth மிக நேர்மையாகவும் மகிழ்ச்சியாகவும் பதிலளித்தார். நேச்சுரல் ஸ்டார் நானி தான் எனக்கு பிடித்த ஹீரோ, அவருடைய ஒரு படத்தில் நடிக்க வேண்டும் என்பது என் ஆசை என்றார். இந்த பதில் நானி ரசிகர்களிடையே பெரும் ஆர்வத்தை ஏற்படுத்தியுள்ளது. rukmini நானி கூட்டணி உருவாகும் வாய்ப்பு குறித்து பலரும் எதிர்பார்க்க துவங்கியுள்ளனர். இன்று rukmini vasanth ஒரு பன்மொழி நடிகையாக பல்வேறு திரையரங்குகளில் தனது திறமையை நிரூபித்து வருகிறார். அவரது நடிப்பு, அழகு மற்றும் நேர்மையான பேச்சு அவரை ஒரு இந்திய அளவிலான பிரபலமாக மாற்றியுள்ளது. எதிர்காலத்தில் அவர் நானியுடன் இணைந்து நடிக்க வாய்ப்பு கிடைத்தால் அது ரசிகர்களுக்கான ஒரு சிறப்பான பரிசாக இருக்கும். மேலும் அவரது பயணம் ஒரு நடிகையின் கனவுகளை, முயற்சிகளை மற்றும் தன்னம்பிக்கையை பிரதிபலிக்கிறது. மேலும் இதுபோன்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.